சேலம் அரசு கலைக் கல்லூரி முதலாம் ஆண்டு மாணவிகளுக்கு யோகா பயிற்சி. சேலம் காசக்காரனூர் மனவளக்கலை மன்றம் மற்றும் அரசு மகளிர் கலைக் கல்லூரி இணைந்து மாணவிகளுக்கு யோகா பயிற்சி. உடல் நலம் பேண மனதை ஒருநிலைப்படுத்த ஞாபக சக்தி அதிகப்படுத்த யோகா பயிற்சி. பெட்ரோல் குண்டு வீசிய வழக்கில் கொளத்தூர் மணி கோர்ட்டில் ஆஜர். திராவிடர் விடுதலை கழக தலைவர் கொளத்தூர் மணி சேலம் நீதிமன்றத்தில் ஆஜரானார். பெட்ரோல் குண்டு வீசிய வழக்கில் இரண்டாயிரத்து பதின்மூன்றாம் ஆண்டு கைது செய்யப்பட்ட இவருக்கு குற்றப்பத்திரிகை நகல் வழங்கப்பட்டது. அரசு பள்ளி மாணவரை பாராட்டிய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ். ஆத்தூர் அரசு மேல்நிலை பள்ளியில் பயிலும் மாணவர் அபிஷேக் பேட்டரியால் இயங்கும் மிதிவண்டியை வடிவமைத்து பள்ளிக்கு சென்று வருகிறார். இச்செயலை பாராட்டும் விதமாக அமைச்சர் மாணவனை போன் மூலம் தொடர்பு கொண்டு பாராட்டினார். சேலம் அரசு மருத்துவக் கல்லூரிக்கு புதிய டீன் நியமனம். மோகன் குமாரமங்கலம் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு டீனாக தேவி மீனாள் நியமிக்கப்பட்டுள்ளார். தற்போது தேவி மீனாள் சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. வேளாண் அமைச்சரை சந்தித்த சுற்றுலாத்துறை அமைச்சர். வேளாண்மை துறை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வத்தை அவரது இல்லத்தில் சுற்றுலாத்துறை அமைச்சர் வக்கீல் ராஜேந்திரன் நேரில் சந்தித்து சால்வை அணிவித்து வாழ்த்து பெற்றார். நவராத்திரி விழாவின் முதல் நாளான இன்று கோட்டை மாரியம்மனுக்கு முத்தங்கி அலங்காரம் செய்யப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சேலம் மாவட்ட கல்வி மீளாய்வு கூட்டம் ஆட்சியர் பிருந்தாதேவி தலைமையில் நடைபெற்றது. கல்வியின் முக்கியத்துவத்தை எடுத்துரைத்து மாணவர்கள் பள்ளியில் இடைநிற்றல் இல்லாத நிலையை ஆசிரியர்கள் உருவாக்க வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளார். சேலம் அம்மாப்பேட்டையை தலைமையிடமாக கொண்டு செயல்பட்ட S V S jewellers private limited என்ற நிறுவனம் நூறு கோடி ரூபாய் மோசடி செய்த வழக்கில் ஏற்கனவே கடை உரிமையாளர் சபரிசங்கரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். இந்நிலையில் கடையின் முதன்மை அதிகாரியாக இருந்த முருகன், மார்க்கெட்டிங் மேலாளர் பிரகாஷ் ஆகியோரை இன்று போலீசார் கைது செய்தனர். சேலம் சின்ன கொல்லப்பட்டியில் கிறிஸ்தவர்களுக்கு என்று ஒதுக்கப்பட்ட கல்லறை தோட்டத்தை பயன்பாட்டுக்கு கொண்டு வரவேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் பிருந்தாதேவியிடம் கிறிஸ்துவ பேராலய பங்குத்தந்தைகள் கோரிக்கை மனுவை வழங்கினார்கள். டெங்கு உள்ளிட்ட பருவகால காய்ச்சலுக்கான தடுப்பு நடவடிக்கைகளை முழுமையாக மேற்கொள்ள வீடுகள், தொழிற்சாலைகள், பொது இடங்கள் ஆகியவற்றில் தண்ணீர் தேங்கா வண்ணம் நடவடிக்கை எடுக்க உள்ளாட்சி அமைப்புகளுக்கு சேலம் மாவட்ட ஆட்சித் தலைவர் பிருந்தாதேவி அறிவுறுத்தியுள்ளார். காந்தி ஜெயந்தி தினத்தன்று தொழிலாளர்களுக்கு விடுமுறை அளிக்காத நூற்று ஒன்று கடைகள் மற்றும் வணிக நிறுவனங்கள் மீது வழக்கு.
தொழிலாளர் துறை அதிகாரிகள் நடவடிக்கை.